Welcome to Kala's Curry World. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஒரு ஸ்நாக்ஸ், ஈஸியான ஸ்நாக்ஸும் வந்திருக்கேன். அது என்னென்னா நேந்திரப்பழம் வச்சு நல்ல டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நாம் வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும், எல்லாருக்குமே நல்லா பிடிக்கும். கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே,
இந்த மாதிரி கிறிஸ்பியான banana fry தான் நாம் இன்றைக்கி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க.
பாருங்கள், அதுக்காக நான் வந்து ரெண்டு நேந்திரப்பழம் எடுத்துருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் பழுத்தனா நல்லா தான் இருக்கும். இது வந்து நல்லா பழுத்திருக்கு, ஆனால் இன்னும் கொஞ்சம் பழுத்தனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து சின்ன பீஸாக உங்களுக்கு எப்படி கட் பண்ண பிடிக்குமோ அப்படி கட் பண்ணலாம். நான் வந்து பாதியாக கட் பண்ணிவிட்டு அதை நாலு நாளாக கட் பண்ண போகிறேன். பாருங்கள், வந்து இப்படி பாதியாக கட் பண்ணிவிட்டு இப்படி இதை ரெண்டாக கட் பண்ணுவோம் இல்லையா, இதை வந்து திருப்பியும் ரெண்டாக கட் பண்ணிடலாம் நீளமாக. இப்போ வந்து நாலு பீஸாக கிடைக்கும், ஓகேங்களா? இந்த மாதிரி நாலு பீஸாக கிடைக்கும். இல்லை உங்களுக்கு ரெண்டு பீஸாக போடணுன்னா நீங்கள் அப்படியும் போட்டுக்கலாம். மீதி உள்ள நான் இந்த மாதிரி பண்ணுறேன். பாருங்கள், நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்காக நான் வந்து ஒரு முக்கால் கப்பை விட கொஞ்சம் கூட இருக்குது மைதா எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு இதுக்கு பதிலாக ஆட்டா வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் மூணு பழம் நேந்திரப்பழம் எடுக்கிறதா இருந்தால் ஒரு கப்பு நிறையவே சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறேன். கார்ன்ஃப்ளவர் சேர்க்கும்போது திருப்பியும் நம்ம மாவு நம்ம பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ஓகே, இது கூட சுகர் வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து ஸ்வீட்டு கம்மியான பழமாக இருந்துன்னா நீங்கள் சுகர் இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்த்தாலும் பிரச்சனை இல்லை. இது வந்து நான் இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இது கூட வந்து ரெண்டு பிஞ்ச் ஏலக்காய் தூள் சேர்க்கலாம். ரெண்டு பிஞ்ச் சேர்த்தா போதும். ஏன்னா இது வந்து இல்லைன்னா ஏலக்காவோட ஸ்மெல் தான் முன்னாடி இருக்கும், அது நல்லா இருக்காது. தண்ணி விட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம இதை கெட்டி இல்லாமல் மாவு வந்து மிக்ஸ் பண்ணணும். நம்ம சாதாரணமாக எப்போவுமே நம்ம நேந்திரக்காய் பஜ்ஜி பண்ணுவோமே, நேந்திரப்பழ பஜ்ஜி, அது இங்கே வந்து banana fry பின்ன பழம்பொரின்னு சொல்லுவாங்க. அது பண்ணும்போது நம்ம எவ்வளோ தூரத்துக்கு மாவு வந்து இந்த மாதிரி ரெடியாக பண்ணுவோமோ அதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இது கெட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலக்கிக்கோங்க. உங்களுக்கு கை வச்சு கலக்கிறது சௌகரியம்னா நீங்கள் அப்படியும் பண்ணலாம். இப்போ வந்து மாவை ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதுக்காக கொஞ்சம் நாம் பிரெட் க்ரம்ஸ் எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் பிரெட் க்ரம்ஸ் எடுத்துருக்கிறேன். இது என்னென்னா ப்ரெட்டை வந்து கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு பொடிச்சு வச்சுருக்கிறேன். அதுதான் பிரெட் க்ரம்ஸ்ன்னு சொல்கிறது. இல்லை இது வந்து உங்களுக்கு டிசிகேட்டட் கோகோனட் இருக்குமே, கடையில் வாங்க கிடைக்கும். இல்லைன்னா நம்ம வந்து கோகோனட்டை தேங்காய் துருவினதை மிக்சியில் போட்டு ஒன்று சுற்றிட்டு அதை வந்து நல்லா சூடு பண்ணணும். அது ட்ரை ஆகணும். அந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம அதுலேயும் டிப் பண்ணி ஃப்ரை பண்ணலாம். இதுக்கு பதில் அதுவும் எடுக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் பிரெட் க்ரம்ஸ் எடுத்துருக்கிறேன்.
பாருங்க, ஆயில் சூடு பண்ண வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் தான் நான் எடுத்துருக்கிறேன். இது வந்து ஆயில் சூடாகிடுச்சான்னு பார்த்தேன், சூ சூடாகிடுச்சு. நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பீஸ் எடுத்துகிட்டு நம்ம இந்த மாவில் வந்து டிப் பண்ணுறோம். இதை எடுத்து நாம் இப்போ ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா கவர் பண்ணிடணும். பாருங்கள், இந்த ப்ரெட் க்ரம்ஸை நல்லா கவர் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, இது வந்து எக்ஸஸாக உள்ள அந்த ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாம் இப்படி இந்த மாதிரி பண்ணினா அது வந்து விழுந்துடும். அப்புறம் நம்ம சூடான எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதுதான். இதே மாதிரி பண்ணி போட்டுடலாம். பாருங்கள், ஆயிலில் சேர்த்துடலாம். இந்த மாதிரியே பண்ணி வச்சுக்கோங்க எல்லாத்தையும். அப்போ வந்து நம்மளுக்கு பண்ணுறதுக்கு, இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். போன போட்ட உடனே திருப்பி போடாதீங்க. கொஞ்சம் அந்த பபிள்ஸ் வந்து அடங்கினதுக்கப்புறம் திருப்பி போடலாம். இல்லைன்னா வந்து எல்லாமே நல்லா உதிர்ந்துடும். பாருங்கள், இப்போ வந்து திருப்பிடலாம். இது வந்து நேந்திரம்பழம் நேந்திரப்பழம் வச்சு நம்ம பஜ்ஜி பண்ணி சாப்பிடுவோம். அதை விட ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் நல்லா இருக்கும். எப்போவுமே நம்ம அந்த மாதிரி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலாமே. ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நாம் வந்து எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். இப்படி திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். பார்த்தீங்களா, உளுந்தெல்லாம் போகலை. ஏன்னா நம்ம வந்து உடனே திருப்பி போடலாம், அதனால தான். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். மீதி உள்ளதையும் நான் இந்த மாதிரியே ஃப்ரை பண்ணிடுறேன். பார்த்தீங்களா, சவுண்டு கேட்டாலே தெரியும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. பாருங்கள், நம்ம வந்து இந்த பனானா வச்சு ஒரு வெரைட்டி பார்த்தீங்களா, வெளியிலெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்ல பழம் எல்லாம் வெந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கட்டாயம் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.